திருச்சிற்றம்பலம் தென்னாங்குடிய சிவனே போற்றி எண்ணாட்டு வரக்கும் இறைவா போற்றி அன்பருக்கும் வணக்கம் விருச்சிக ராசிக்கு ஜனவரி மாத காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் விருச்சிக ராசிக்கு ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் ராசி எப்படி ராசியில் இருக்கும் பொழுது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை அப்போ அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் வாங்கி ராசியில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நோயோ அல்லது ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படும் இரண்டு மற்றும் அஞ்சாம் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் பொதுவாக இரண்டாம் அதிபதி வக்ரம் ஆகும் பொழுது காசு பணம் சொத்து சேர்த்து ஏற்படாமல் இருந்திருக்கும் குடும்பத்தில் பிரச்சனைகள் நடந்திருக்கும் குழந்தைகள் ரீதியாக ஏதாவது மனக்கசுகள் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும் இப்ப அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் முப்பத்தி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதற்கு மேல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் பண வரவு நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமா நடக்கும் குழந்தைகள்னால இருந்து வந்த அவமானங்கள் மனக்கசப்புகள் இதெல்லாமே மீன்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனா இருந்தாலும் அவருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அவ்வளவு ராசியிலே இருக்கிறார் ஏழாம் அதிபதி ராசியில் இருந்தா திருமண வரன் தேடி வரும் திருமணம் கை கூடும் நிச்சயமாக வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் பதினெட்டாம் தேதிக்கு மேல மூன்றாம் வீட்டுக்கு வருகிறார் அப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேல மூன்றாம் வீட்டுக்கு வர வர்றதுனால நீங்க எல்லாமே எல்லோரும் சுபகாரியங்களாக இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அல்லது பார்ட்னர் கூட தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னாலும் கூட இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும் அதே போல பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக வெளிநாடு பணம் கிடைக்கும் யூடியூப் சார்ந்த பணங்கள் இது போல வெளிநாடு பணங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா டாலர் டாலர் சில படம் வர்றது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது அதுல ஏதாவது பணம் லாக் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்த அடுத்து உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதப புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் தான் இருக்கார் எல்லா கிரகங்களுமே ஒன்று இரண்டு மூன்று தொடர்பு ஏற்படுது அப்போ பாருங்கள் எட்டுக்குடையவரும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பணம் வரவு வரும் மறைமுக பணம் நிச்சயமாக கிடைப்பதற்குமான வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னா எம்எல்எம் சீட்டு விகாயம் இது போல லாட்ரி இது போல விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பணம் வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்போ அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மாதங்கள் ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அடுத்தது மூன்றாம் வீட்டுக்கு போறார் பத்துக்குடைய ரெண்டாம் வீட்டில் இருந்தால் தொழில் ரீதியாக வருமானம் அதிகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதுவும் பதினேழாம் தேதி வரைக்கும் பதினாலாம் தேதிக்கு மேலே ஓரளவு தொழில் வளர்ச்சி உண்டு கடுமையாக முயற்சி செய்து ஈஸியா வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்து வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை பொதுவாக விச்சக ராசிக்காரருக்கு எல்லா கிரகங்களுமே ஒன்று இரண்டு மூன்று தொடர்பு ஏற்படுத்துறதுனால பெயர் புகழ் மதிப்பு மற்றும் பண வரவு சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிடிகளே சில